இன்னைக்கு இந்தியாவிலேயே அரசு பொது மருத்துவமனையில அண்ணா திமுக ஆட்சியில் செயல்பட்டது மாதிரி எந்த மாநிலத்திலும் இல்லை, இன்றைக்கு தமிழகத்திலும் இல்லை. இன்றைக்கு திண்டுக்கல் மாவட்டத்தை சேர்ந்த நாராயணசாமி என்ற தொழிலாளி ரெண்டு கையும் கிடையாது, என்னை வந்து சந்தித்து இரண்டு கையும் பொருத்துவதற்கு மனு கொடுத்தாரு. இந்த மனு நான் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சு அழைத்து இந்த ரெண்டு கையும் இல்லாதவருக்கு ரெண்டு கையும் பொருத்த வேண்டும் என்று மனு கொடுத்தார். இதுக்கு நடக்குமா? நான் இதுவரைக்கும் கேள்விப்பட்டதில்லை. கையில் அவர்களுக்கு எப்படி கை கொடுக்க முடியும்னு. உடனே மருத்துவ குழு அமைக்கப்பட்டு அவரை பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டு இறந்தவர் உடலிலிருந்து ரெண்டு கையை வெட்டி இணைத்து நலமோடு வளமோடு குழந்தையோடு வாழ்ந்துட்டு இருக்கார். இன்றைக்கு மதியம் என்னை வந்து பார்த்து கை குலுக்கிட்டு போனார். அண்ணா, என் வாழ்நாளில் மறக்க முடியாது, எனக்கு ரெண்டு கையும் கொடுத்தீங்க, இந்த கையை பிடிச்சி இந்த ரெண்டு கையும் நீங்க கொடுத்த கை. இந்தியாவில எந்த அரசு பொது மருத்துவமனையும் நம்முடைய மருத்துவர் செயல்பட்ட மாதிரி செயல்பட்டது கிடையாது. அப்படி திறமையாக நம்முடைய மருத்துவர்கள் செயல்பட்டு அற்புதமா கையை பொருத்தி அந்த கையில்லாதவருக்கு கையை வழங்கி இன்றைய தினம் திருமணமாகி ரெண்டு குழந்தை அவருக்கு இருக்குதான். இது அண்ணா திமுக ஆட்சி. அப்படி ஏழ்மையானவருக்கு நாங்க வேலை போட்டு கொடுத்தோம், ஏழ்மையானவருக்கு வேலை போட்டு கொடுத்தோம். ஆனா அந்த வேலையை மாத்தி கொடுத்திருக்கிறாங்க. பாவம், சாதாரண ஒரு குடும்பத்தை சேர்ந்த ஏழை தொழிலாளி அவர்களை கூட இந்த அரசாங்கம் பழி வாங்குது. இந்த அரசாங்கம் வேண்டுமென்றே திட்டமிட்டு ஏழைகளை வஞ்சிக்கின்ற அரசாக இன்றைக்கு ஸ்டாலின் மாடல் அரசு இருக்கிறது.